அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு பதிவுடன் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க, நாங்கள் இன்றைக்கு டேட்ஸ் கேக், அதாவது பேரிச்சம்பழ கேக் வந்து என்னென்று செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்று சொல்லி பார்ப்போம். இது வந்து நாங்கள் 500 கிராம் பட்டர் எடுத்து வச்சுக்கிறோம். அதாவது 500 கிராம் மாஜரின் எடுத்து வச்சிருக்கிறோம். அதை விட வந்து நாங்கள் இதுக்கு வந்து நாங்கள் 3 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் வந்து நாங்கள் சேர்த்துக்கொள்கிறோம். மற்றது வந்து ஒரு சுண்டு ரவை எடுத்து வச்சிருக்கிறோம். அதை விட வந்து ஒரு சுண்டு சீனி, அதாவது ஒரு சுண்டு சுகரை எடுத்து நல்ல பவுடரை அடித்து வச்சிருக்கிறோம். நீங்கள் பவுடரை அடித்து போட்டு சேர்த்துக்கொள்ளுங்க. மற்றது ஒரு சுண்டு மைதாமா எடுத்து வச்சிருக்கிறேன் நான். மற்றது ஒரு டின் மில்க், அதாவது ஒரு கெண்டன் மில்க் வந்து ஒன்று எடுத்து வச்சிருக்கிறோம். அதை விட வந்து நாங்கள் 500 கிராம் பேரிச்சம்பழம் எடுத்து நல்ல சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சிருக்கிறோம். அதை வெட்டி போட்டு ஒரு 3-4 மணித்தியாலும் இந்த தேயிலை சாயம், கொஞ்சம் தேயிலை சாயத்துக்குள்ளே வந்து ஊற வையுங்க. அப்போ தான் இந்த டேட்ஸ் கேக் வந்து நல்ல டேஸ்டாகி நல்ல பதத்துக்கு வரும். மற்றது வந்து நாங்கள் ஒரு 250 கிராம் அந்த டூட்டி ஃப்ரூட்டுன்னு சொல்லி அதை எடுத்து சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சுக்கோம். இது நீங்கள் எங்கேயும் வாங்கி கொள்ளலாம். இது வந்து நல்ல கலர்ஃபுல்லாயும் இருக்குது, நல்ல டேஸ்டாகவும் இருக்குது நீங்கள் டேட்ஸ் கேக்குக்கு போடக்குள்ள. மற்றது ஒரு 100 கிராம் கஜு எடுத்து வச்சிருக்கிறோம். மற்றது 100 கிராம் இந்த ப்ளம்ஸ், அதாவது இந்த திராட்சை வத்தல் எடுத்து வச்சிருக்கிறோம். நீங்கள் இதில் நாங்கள் காட்டுற ஒழுங்கின்படி போட்டு நீங்கள் இந்த டேட்ஸ் கேக் செய்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டான கேக்காக வரும். அதை விட ஒரு சின்ன பேக்கெட் பேக்கிங் பவுடர் எடுத்து வச்சிருக்கிறோம். மற்றது 3 பேக்கெட் இந்த வெனிலா சுகர் எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் இனி வந்து நாங்கள் செய்முறைக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் கிரைண்டரை எடுத்து முதல் வந்து நாங்கள் இந்த பட்டரை போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக முதல் அடித்து எடுத்துக்கொள்வோம். அது நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அடித்து எடுத்து போட்டு அதுக்கு பிறகு ஒவ்வொன்றா நீங்கள் இதில் காட்டுற முறைப்படி ஒவ்வொன்றா நீங்கள் சேர்த்து அதையும் அடித்து எடுத்துக்கொள்ளுங்க. முதல் வந்து இப்போ நாங்கள் பட்டர் அடித்து எடுத்தாச்சு. இது இனி வந்து நாங்கள் இந்த பவுடரை அடித்து வச்சிருக்கிற அந்த சுகர், அதாவது சீனியை வந்து சேர்த்து அதையும் அடித்து எடுத்துக்கொள்ளும். இது வந்து டேட் கேக் வந்து செய்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் நல்ல டேஸ்டானது. மற்றது உடலுக்கு நல்ல ஆரோக்கியமானது. இப்போ அந்த சுகர், அதாவது சீனியை போட்டு வடிவாக அடித்தாச்சு. இது இனி வந்து நாங்கள் இந்த கண்டன் மில்கை வந்து நாங்கள் சேர்த்து அதையும் சேர்த்து அடித்து எடுத்துக்கொள்வோம்.
இனி வந்து நாங்கள் ரவையை சேர்த்து அதையும் சேர்த்து வடிவாக அடித்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து நாங்கள் இந்த எடுத்து வச்சிருக்கிற மைதா மாவுக்கு வந்து இந்த இந்த வனிலா அந்த பவுடர், மற்றது வந்து இந்த பவுடர் என்னென்னு சொன்னால் பேக்கிங் பவுடர் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு அதையும் சேர்த்து அடித்து கொள்ளும். இது வந்து 3 சின்ன பேக்கெட் நாங்கள் வனிலா சுகரும் ஒரு பேக்கெட் பேக்கிங் பவுடரும் போட்டு நாங்கள் இப்போ இனி நாங்கள் இந்த எடுத்து வச்சுக்கிற மைதா மா இப்போ நாங்கள் அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டோம். அதை வந்து இனி நாங்கள் இந்த பட்டருக்கு வந்து இந்த மைதா மாவையும் போட்டு சேர்த்து அடித்து எடுத்துக்கணும். இனி வந்து ப்ளம்ஸை சேர்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு பார்க்க தெரியும் இந்த டேட்ஸ்க்கு அந்த டேட்ஸ் வந்து நாங்கள் அதுக்கு அந்த தேயிலை சாயத்துக்கு ஊற வச்சு அந்த ஒரு களித்தன்மையாக இருக்குது. ஒரு கொஞ்சம் தேயிலை சாயம் ஒரு 4-5 பேக்கெட்டை சுடுதண்ணிக்க போட்டுட்டு அதில் வார தேயிலை சாயத்துக்கு இந்த டேட்ஸ் கேக்கை வந்து நீங்கள் ஊற வச்சுட்டு போட்டிங்கன்னா அந்த டேட்ஸ் கேக் வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல பதத்துக்கும் வரும். இப்போ வந்து நாங்கள் அந்த ப்ளம்ஸ் மற்ற அந்த டேட்ஸ் கேக் எல்லாத்தையும் வந்து சேர்த்து போட்டு அதையும் நாங்கள் மிக்ஸ் பண்ணி வடிவாக கிரைண்டரில் போட்டு அடித்து எடுத்துக்கொள்ளும். அந்த காஜு எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்ளுங்க. மற்ற இந்த எடுத்து வச்சிருக்கிற அந்த டியூட்டி ஃப்ரூட்ஸ் அதையும் வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. இது வந்து அந்த டேட்ஸ் கேக்குக்கு நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், மற்ற அது இடையில கடிபடைக்குள்ளே நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாத்தையும் போட்டு வடிவாக இருக்கா கிரைண்டரில் மிக்ஸ் பண்ணி அடித்து எடுத்துக்கொள்ளுங்க. இது நீங்கள் கண்ணேரம் அடிக்க தேவையில்லை. ஏன்னு சொன்னால் இதுகள் வந்து கொஞ்சம் அந்த கொஞ்சம் துண்டு துண்டு இதாக இருந்தால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆக இதாக அடித்து கொள்ள தேவையில்லை. இது வந்து நான் அந்த கொக்கோ பவுடர் இது வந்து நாங்கள் 3 டேபிள் ஸ்பூன் தான் நாங்கள் சேர்க்க போகிறோம். இந்த இவ்வளோ பொருட்களுக்கும் வந்து 3 டேபிள் ஸ்பூன் காணும். நீங்கள் எவ்வளோ பொருட்களில் நீங்கள் செய்கிறீங்களோ, எவ்வளோ அளவில் செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளும். இப்போ இந்த பதத்துக்கு நீங்கள் அடித்து எடுத்துக்கொள்ளுங்க. அடித்து எடுத்து போட்டு ஆக கண்ணேரம் அடிக்க தேவையில்லை. ஒரு அந்த பதத்துக்கு அடித்து எடுத்து போட்டு இப்போ வந்து நாங்கள் ஒரு அந்த பேக்கிங் இந்த பேப்பரை வந்து வச்சுட்டு நாங்கள் அந்த ரேக்கை வச்சுட்டு இதை வடிவாக ஒரு ஷேப்பாக நீங்கள் ஊற்றி எடுத்துக்கொள்ளுங்க. அதே நேரம் வந்து அந்த அவனை வந்து முதலே வந்து ஃப்ரீ ஹீட்டில் வந்து நீங்கள் ஓன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்படி இதை விட்டுட்டு கொஞ்சம் நீங்கள் அப்படி நாலா பக்கம் நீங்கள் ஆட்டி விட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து அந்த கேக் வந்து நல்ல ஷேப்பாக வந்து பெறும் உங்களுக்கு. இனி வந்து நீங்கள் இந்த அவனுக்கு வச்சுட்டு நீங்கள் பேக் பண்ணி எடுத்தால் சரி. இது நாங்கள் 180இல் விட்டு ஒரு 45 நிமிஷத்திலிருந்து 50 நிமிஷம் வந்து நீங்கள் பேக் பண்ணி எடுத்தால் சரி. இது வந்து ஒவ்வொரு தட்ட அவனை பொறுத்து ஒவ்வொரு தட்ட அவன் வந்து வித்தியாசம். இது எங்களோட அவன் வந்து நாங்கள் 180இல் வந்து 45 நிமிஷம் விட்டு நாங்கள் எங்களுக்கு நல்ல பதத்துக்கு வந்தது. மற்றது நீங்கள் இதை பார்த்து எடுத்துக்கொண்டால் சரி, நல்ல பதத்துக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கொண்டால் சரி. எங்களுக்கு இனி இல்லையென்ற நல்ல சூப்பரான டேட்ஸ் கேக் தான் வந்தது. உங்களுக்கும் எல்லாருக்கும் இந்த பதிவு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு சேவ் பண்ணுங்கள். அதை மறந்து போடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட வந்து அந்த நீங்கள் வந்து அந்த ஊழண்ட பட்டனை கிளிக் பண்ணினா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து அடையும். உங்களை வந்து நான் மீண்டும் ஒரு பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.